சாரி, பொண்ணு வந்தாச்சு. இப்போ நம்ம நிச்சயதார்த்தத்தை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்கிட்ட நீங்கள் ஏதாவது கேட்கறது இருந்தால் கேட்டுக்கலாம். உங்கள் பையனை பற்றியோ உங்கள் குடும்பத்தை பற்றி கேட்கவோ எங்களுக்கு எதுவும் இல்லை. நாங்கள் எல்லாத்தையும் நம்புகிறோம். நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் உங்களுக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்குது. நீங்கள் தான் இப்போ எங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, சீர்தானத்தையை பற்றி கேட்குறீங்களா? அதான் நீங்கள் செய்கிறதாங்க. நீங்கள் உங்களுக்கு பொண்ணுக்கு என்ன குறையா வைக்க போகிறீங்க? நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. எங்களுக்கு அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ஒரு நிமிஷம், இந்த கல்யாணம் ஏற்பாடு செய்யறது, அப்புறம் ஜாமா, கட்லு, பீரோ, பொருள் இதெல்லாம் வாங்கி வைக்கிறதெல்லாம் உங்க இஷ்டம் தான். நீங்க எது வேணா செய்யுங்க. ஆனா நகை வந்து நாங்க ஒரு பதினஞ்சு பவுன் எதிர்பார்க்குறோம்.
ஏண்டி மங்கம்மா இரு, அதெல்லாம் அவங்க செய்வாங்க. அவங்க செய்யாமலே போயிட போறாங்க. நீ ஏன் அதெல்லாம் சொல்ற?
ஐயோ அதுக்கு இல்லைங்க, இருந்தாலும் நம்ம எதிர்பார்ப்ப சொல்லிடணும்ல, அதுக்காக சொன்னேன். நான் மட்டும் நிறைய இருபது இருபத்தஞ்சு பவுன்லாம் கேட்கல, இப்போ குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பவுன் தான் கேட்குறோம். அப்படியும் போகிறதுமே கஷ்டமா இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பவுனாவது போட்டுருங்க. பன்னெண்டு பவுனு கீழே போகாதீங்க, ஏன்னா அதுக்கு மேலாம் எங்களால் முடியாது. குறைஞ்சபட்சம் பன்னெண்டு இல்லை பதினஞ்சு, இந்த ரெண்டுல ஏதாவது செய்யுங்க. ரவுண்டா பத்து பவுன் போடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. எங்களுக்கு குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பவுனாவது போடணும். அவ்வளோதானே சொல்லிட்டேன். இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம்னா தட்டை மாற்றிக்கலாம்.
ஆ ஆ பண்ணிடலாங்க, பண்ணிடலாம்.
சரி, அப்புறம் என்ன, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். தட்டை மாற்றிக்கலாம்.
சாப்பாடெல்லாம் எப்படியே நல்லா இருக்கா? ம், பிரமாதம் பிரமாதம், அருமையா இருக்குது சாப்பாடு. யார் செஞ்சது இத? இதே என் சம்சாரமும் என் பொண்ணு கௌசல்யாவும் தான் சேர்ந்து சமைச்சாங்க. ஓ அப்படியா? அப்ப எங்களுக்கு நல்ல சுவையான சாப்பாடு இதுக்கப்புறம் கிடைக்க போகுது எங்க வீட்டுல.
ஏன் மச்சான், அப்ப நான் வைக்க போற சாப்பாடு உங்களுக்கு நல்லா இல்லையா?
மங்கம்மா, நான் அப்படியா சொன்னேன்? நான் அப்படி சொல்லையே. சுவையான சாப்பாடு இன்னும் இதுக்கப்புறமும் எங்களுக்கு கிடைக்குன்னு சொல்ல வரேன். இப்ப சுவையான சாப்பாடு உன் மூலியமா கிடைக்குது, இதுக்கப்புறமும் சுவையான சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு சொன்னேன்.
ம் சரி மச்சான், சரி சரி, நல்லா சமாளிக்கிறீங்க. வீட்டுக்கு வாங்க, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
ஐயா பாத்தீங்களா, சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னது ஒரு குத்தமா போயிடுச்சு. ம் விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம். அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், எல்லா குடும்பத்துலயும் அந்த பிரச்சனை எல்லாம் இருக்குதான். சரி, அப்புறம் இது கல்யாணம் எப்போ வச்சுக்கலான்ட்டு நீங்க சொல்றீங்க, அதை பத்தி எதுவுமே நம்ம பேசவே இல்லையே. கல்யாணமா? கல்யாணம் தான். என் ரெண்டு பையனுக்கும் ஒரே நேரத்தில் கல்யாணம் வைக்கலான்னு பார்க்குறேன் நான். ஏன்னா அப்பப்போ ஒரு கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூட்டுக்குன்னு வந்துக்குன்னு போயின்னா நம்மளால முடியாது. ஒரே நேரத்தில் வச்சோமா நமக்கு செலவும் கொஞ்சம் மிச்சமாச்சு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்ச திருப்தியும் நமக்கு கிடைச்சிடும். நம்ம நம்மளோட பொறுப்பு எல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். ரெண்டு தடவை அப்புறம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணின்னு இருக்கணும். அதுக்காக தான் நான் உங்கள் சின்ன பொண்ணை கேட்டேன். இது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா? முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ண வேண்டியதான், அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நமக்கு செலவு வச்சோமோ. அப்புறம் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப பண்ணால் அது மறுபடியும் ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. என்ன இருக்கு, அதுக்காக எல்லாருக்கும் சேர்த்த ஒன்றா பண்ண முடியும். நீங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து ரெண்டு தடவையும் போய் எல்லாரையும் கூட்டுக்குன்னு எனக்கெல்லாம் என்னால் முடியாதுங்க. அதான் உண்மை. ஒரே நேரத்தில் வச்சிடலான்னு பார்க்குறேன் நான். நான் என் ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு பார்க்குறோம். என்ன நீங்கள் உங்களுக்கு மனசு வந்ததுன்னா சொன்னீங்கன்னா கூட உடனே முடிச்சுக்கலாம். இல்லை நாங்கள் வேறு ஏதாவது பொண்ணு பார்க்குறோம், பார்த்துட்டு முடிவு பண்ணிவிட்டு ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்றா வைக்கிற மாதிரி டேட்டு சொல்கிறோம் நாங்கள்.
மச்சான், இன்னும் ஒரு மூணு மாசம் காத்திருப்போம் மச்சான். அவங்க சின்ன பொண்ணு படிப்பு முடிச்சிருவா. படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மனசு வந்தா மறுபடியும் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு.
மங்கம்மா, நம்ம காத்து இருப்போம். அதுக்கிடையில நம்ம பையனுக்கு வேற ஏதாவது பொண்ணையும் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா அவங்களுக்கு எப்போ மனசு வருமோ நமக்கு தெரியாது. கொடுக்கலாம் கொடுக்காமலேயும் போகலாம், நம்ம வற்புறுத்தவும் முடியாது இதுக்கு மேலே. அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் ஒரு பக்கம் பொ பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ம் சரிங்க மச்சான்.
சாரி, நாங்கள் கிளம்புறோம். எங்களுக்கு இன்னைக்கு மன நிறைவோட கிளம்புறோம் நாங்கள். ஆ ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் தேதி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த ஏற்பாடெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். அதான் பாருங்க, நல்லா பொண்ணா அமையட்டும் உங்கள் ரெண்டாவது பையனுக்கு. பாப்போம் ஐயா, நாங்கள் நினைக்கிறதே நடக்குதா இல்லை வேற ஏதாவது பொண்ணு எங்களுக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம். எது கடவுள் என்ன நினச்சிருக்காரோ அதான் நடக்கும். நடக்கட்டும், நாங்களும் காத்திருக்கிறோம். இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே மெடிக்கல் மிராக்கல்னு, அந்த மாதிரி உங்கள் மனசில் ஏதாவது நடந்தா நடக்குதா என்னான்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு வேற ஒரு பொண்ணையும் தேடுறோம். ம் ம் பார்ப்போம் பார்ப்போம். சரி, போயிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த கிஃப்டை எப்படி லாவண்யா கிட்ட கொடுக்கறது? ம் என்ன பண்ணுறது? வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நேரில் பார்த்து அன்பை தெரிவிக்கணும். நம்மளால் நேரில் பார்த்து தெரிவிக்க முடியல. சரி, இந்த கிஃப்டையாவது எப்படியாவது கொடுத்துருவோம். ஆனால் நம்ம காதலர் தினம் கொண்டாடுறதே பெரிய விஷயம். இது நடக்குமா நடக்காதான்னு கூட நான் நினச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எதிர்பாராத விதமாக அப்படியே அந்த பொண்ணு நம்மளை விரும்ப, நாம் அந்த பொண்ணை விரும்ப, இப்போ ஒரு வழியாக காதல் உருவாயிடுச்சு. ம் சரி, இந்த கிஃப்டை மட்டும் கொடுத்துட்டா போதுமே, எப்படி கொடுக்குறது? சரி, முதல்ல போய் வாசலில் போய் வச்சுட்டு வந்துடுவோம். கிஃப்டை வச்சாச்சு. இப்போ வேற யாராவது வந்துட்டாங்கன்னா? ம் சரி, லாவண்யாவுக்கே ஃபோன் பண்ணி டக்குன்னு எடுத்துன்னு போக சொல்கிறோம். ஹலோ ஹலோ லாவண்யா, அகஸ்டின் பேசுகிறேன்.
ம் சொல்லுங்க அகஸ்தி, லாவண்யா தான் பேசுறேன், சொல்லுங்க.
நான் இப்போ எங்கே இருக்கேன் தெரியுமா?
ம் சொல்லுங்க, எங்க இருக்கீங்க?
உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன் நான். இன்னைக்கு ஐயோ எப்படி சொல்கிறது, ம் உங்களுக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாவ், என்ன சொல்றீங்க? நிஜமாவா? எனக்கு கிஃப்டா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சரி சரி கொடுங்க. எங்க இருக்கீங்க? வரவா?
நான் என் கையால் உங்ககிட்ட கொடுக்கலாம் தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இங்கே யாராவது பார்த்துருவாங்கல்ல, அதனால் உங்கள் வீட்டு வாசலில் கிஃப்ட் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து அதை எடுத்துக்கங்க.
சரி சரி, நான் உள்ளாரதான் இருக்க ரூம்ல வந்து நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
சரி, கிஃப்டை எடுத்துக்கங்க, அப்புறமா ஃபோன் பண்ணுங்க.
ம் சரி சரி.
வரட்டும் வரட்டும், நாம் இங்கேருந்தே பார்ப்போம். தம்பி தம்பி, டிரைவர் தம்பியா?
ஐயோ என்ன இது, டாக்டர் கூப்பிடுறாரு. ஆ சொல்லுங்க டாக்டர். டிரைவர் தம்பியா, டிரைவர் தம்பியா, உள்ள வாப்பா. ஐயோ லாவணியா பார்க்கலாம் பார்த்தா இவர் வேற கூப்பிடுறாரு. இன்னும் இன்னும் ஆளாக்கானா. தம்பியா கூப்பிடலப்பா, இங்க வாப்பா. ஆ இந்த வரேன் டாக்டர், வரேன் வரேன். சரி வேற கூட்டுக்கினே இருக்காரு, சரி போயிட்டு வருவோம்.
ஆமா, சொன்ன மாதிரி கிஃப்ட் வச்சிருக்காரே. ஏ நல்லா பெரிய கிஃப்டா இருக்கே. ஆனா அகஸ்டினை காணாமே, எங்க போனா? கார் இங்க தான் நிக்குது, ஆனா அகஸ்டினை மட்டும் காணாமே. இப்பதானே ஃபோன் பண்ணா. சே, பார்க்கலான்னு பார்த்தா ஆளே காணாமே. ம் சரி இரு பாப்போம், எங்கேயாவது இருக்கானா? லாவண்யா, அம்மாடி லாவண்யா. அச்சச்சோ, அம்மா வேற கூப்பிடுறாங்களே. சரி சரி உள்ள போயிடுவோம். இந்த கிஃப்டோட நின்னா கிஃப்ட் ஏது என்னன்னு கேட்பாங்க. சரி உள்ள போயிடுவோம். ஆ, என்ன இது? அகஸ்டின் கார் மாதிரி தெரியுது. காதலர் தினத்துக்காக அகஸ்டினுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம்னு நினைச்சு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தோம். எப்படா கொடுக்கறதுன்னு நினைச்சேன், அகஸ்டினே வந்துட்டாரு. சரி சரி, அகஸ்டின் வந்தோடனே கொடுத்துருவோம். என்ன இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் காணோமே அகஸ்டின. ஏ சங்கீதா, சங்கீதா, ஏன் அங்கே நிக்கிற ரொம்ப நேரமா? என்ன கையில வச்சிருக்க? உள்ள வா. ஐயோ, அம்மா வேற கூப்பிடுறாங்க. சரி, அம்மா வெளியே வந்துட போறாங்க. இந்த கிஃப்ட் என்ன பண்றது? ஆ சரி, இந்த காருக்குள்ளார வச்சுட்டு போயிடுவோம்.
இது என்ன, இங்க ஒரு கிஃப்ட் இருக்கே, இது யார் வச்சா? சரி இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போம். டீ கப்பு நல்லா இருக்கே, ஹார்ட் மாடல்ல. ம் ம் சூப்பரா இருக்கு. யாரு லாவண்யா நமக்காக வச்சிருப்பாள கிஃப்ட்டு?
இந்நேரம் கிஃப்ட் பார்த்துருப்பாரா? சரி, மெசேஜ் பண்ணுவோம். ஹாய்
ஓ லாவண்யா தான் மெசேஜ் பண்றாளா?
அகஸ்டின், கிஃப்ட் பாத்தீங்களா?
ம் ம் பார்த்தேன் பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன்.
அப்படியா, பாத்துட்டீங்களா? ஓபன் பண்ணி பாத்தீங்களா?
ம் ஓப்பன் பண்ணியும் பார்த்தாச்சு.
ஆ பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நான் தான் கிஃப்ட் வச்சேன், உன் கையில தான் கொடுக்கலான்னு பார்த்தேன், நீங்க இல்லையா, அதனால காருக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன்.
நானும் உங்களை பார்க்கலாம் தாங்க நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ள பார்த்தா டாக்டர் கூப்பிட்டாரு, அதனால உள்ள போயிட்டு வந்தேன்.
சரி, கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை சொல்லுங்க.
பிடிச்சிருக்குங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
நான் உங்ககிட்ட இருந்து பெருசா ஏதாவது கிஃப்ட் தருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
அப்படியா? பெருசாக gift தருவேன்னு எதிர்பார்த்தீங்களா? நானும் தான் ஆசைப்பட்டேன் பெருசாக ஏதாவது gift தரலான்ட்டு. என்னால் அந்த அளவுக்கு கொடுக்க முடியலையே.
சரி சரி பரவாயில்ல விடுங்க, பாத்துக்கலாம். சரி பாய், அப்புறமா மெசேஜ் பண்றேன். நான் அந்த கிஃப்ட்டை நீங்க எடுத்து வைக்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கறதுக்கு தான் மெசேஜ் பண்ணேன். சரி ஓகே, நான் அப்புறமா மெசேஜ் பண்றேன். பாய். பெருசா gift கொடுக்க முடியல என்ன, சிம்பிளா சின்னதா கூட ஏதாவது கொடுத்துருக்கலாம். கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. சரி பாவம் அவரும் கஷ்டப்படுறாருல, இருக்கட்டும். இப்ப gift கொடுத்தா மட்டும்தான் என்ன அன்பை வெளிப்படுத்த முடியுமா? அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன அவர் சின்சியரா லவ் பண்றாரு, அதுவே போதும். அவரால முடியிறப்ப வாங்கி கொடுப்பாரு.
பெருசாக வாங்கி கொடுக்க முடியல என்ன, இதோ என்னால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்தல, இதுவே எனக்கு பெரிய விஷயந்தான். இதை விட பெருசாக என்ன பண்ண முடியும்? இது கூட நல்லா இருக்கு, நல்லா இல்லை, பிடிச்சிருக்கு, எதுவுமே சொல்லலை. சரி, நமக்கும் ஒரு gift கொடுத்துருக்குல, அதை வச்சு சந்தோஷப்பட்டுப்போம்.
அம்மா தலையில ஏதாவது பேன் இருக்கா பாரு, ஒரு மாதிரி தலை அப்பப்ப அரிக்குதுமா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, பேன்லாம் எதுவும் இல்லை. ஏதாவது எங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்கும், அது அது மாதிரி பண்ணும். மற்றபடி பேன்லாம் நிறையா இல்லை, என் தலையில தான் நிறையா இருக்கு. அப்படியே கொஞ்சம் பாருமா ஏதாவது பேன் இருக்கான்ட்டு. சரி இரு பாக்குறேன், கண்ணுக்கு ஏதாவது தெரியுதான்னு. ஏமா எனக்கு ஒரு சந்தேகம். சரி என்னதானே பொண்ணு பார்க்க வந்தாங்க, எதுக்கு பூமாரியே கேட்டுட்டு இருக்காங்க? அதுக்கு இல்லாம என்கிட்ட விசாரணை பண்ணாங்கம்மா, அவங்க வீட்டுக்கு நான் மருமகளா வர்றதுக்கு தகுதியானவளா இல்லையான்ட்டு. பூமாரி கிட்ட அப்படி எதுவுமே பேசல. அவளை எப்படி அவங்களுக்கு பிடிச்சது? அதுவும் பூமாரி வேணும் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களே, என்னவாமா இருக்கும் காரணம்? தெரியலையேடி, எனக்கும் ஒன்றும் புரியல. ஆ அது எப்படிதான் அவங்களுக்கு பிடிச்சி போச்சு என்னவோ தெரியல. ஏ பூமாரி வேணும் வேணும்னு சொல்றாங்க. கடைசியா கூட சாப்பிட்டு போகும்போது என்ன சொல்லிட்டு தெரியுமா போறாங்க, எங்க ரெண்டு பையனுக்கு ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறோம், நீங்க உங்களுக்கு மனசு வந்து உங்க பொண்ணை தர மாதிரினா டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன பேசுறதுனே தெரியல. அவங்க இது மாதிரி சொல்லாம பேசாதீங்க, நம்மளால சொல்லவும் முடியல. சரி நம்ம பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்றவங்க கிட்ட போய் நம்ம என்னத்தை பேசுறது? அமைதியா இருந்தேன். அவங்களும் கடவுள் ஏதோ பார்த்து தரதுனா தரட்டும் அது மாதிரி பேசிட்டு போறாங்க. சரி நீ என்னம்மா சொல்ற, பூமாரி கட்டி கொடுக்க உனக்கு சம்மந்தமா அந்த வீட்டுல? அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி. அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கட்டி கொடுக்க முடியும்? இதே நாளை பின்ன பிரச்சனை தான் உண்டாகும். அம்மா எப்படி நீ பிரச்சனை உண்டாகும் சொல்ற? நான் கூட இருக்கிறேன், நான் கூட தான் பூமாரியை பார்த்துப்பேன், நாங்க ஒண்ணு ஒத்துமையா இருப்போம், பிரச்சனையும் வராதுல்ல.
ஆ, அப்படி சொல்லிடாதடி, அதெல்லாம் நடக்கும். அது நீங்க இப்ப இருக்கு இங்க இருக்கிறப்ப ஒரு மாதிரி இருப்பீங்க, அடுத்து அங்க கல்யாணம் பண்ணி போறீங்களே அங்க வேற மாதிரி மாறிடுங்க. ஏன்னா அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் என்னும் போது அது சரிப்பட்டு வராது. நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கும்னு நினைச்சா கூட அண்ணன் தம்பிங்க ஒத்துமையா இருக்க மாட்டாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா உங்களுக்குள்ள மனஸ்தாபம் உண்டாகும். இது தேவையே இல்லை. அவங்க எங்கன்னா சொல்லிட்டு இருக்கட்டும், அதெல்லாம் கட்டி கொடுக்க போறது கிடையாது.